வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு சர்வ ஆக்கர்ஷணம். அதாவது நாம் நினைத்ததை வரவழைக்கக்கூடிய அற்புதமான ஒரு முறைதான் இந்த சர்வ ஆக்கர்ஷணம். ஆக்கர்ஷணம் என்பது நம்மிடம் வரவழைத்தல். நாம் எதை நினைக்கிறோமோ அந்த பொருளையோ பொன்னையோ பதவியோ புகழையோ செல்வத்தையோ அதை நாம் வரவழைக்க முடியும். அதன் பொருட்டு நாம் நன்றாக வாழ்வதற்குண்டான உபாயத்தை தேடிக்கொள்ள முடியும். ஆக சர்வத்தையும் வரவழைக்கக்கூடியது சர்வ ஆக்ரஷணம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது எதை நாம் பெற விரும்புகிறோமோ, உங்களிடத்தில் எது இல்லையோ, பொதுவாக நாம் நம்மிடத்தில் இல்லாத ஒன்றை தான் நாம் பெற விரும்புவோம். ஆகவே அது செல்வமாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், புகழாக இருக்கலாம், கீர்த்தியாக இருக்கலாம். எதை வேண்டுமானாலும் நாம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான முறைதான் சர்வ ஆக்ரஷணம் என்பது. இதை நாம் பெற்றுத் தருவது நமக்கு வெள்ளருக்கன் வேர் என்று சொல்லக்கூடிய அந்த வேர் தான் நமக்கு இந்த பயனை அளிக்கக்கூடியது. ஆகவே அதை முறையாக நாம் எடுத்து பயன்படுத்தினால் நிச்சயமாக சர்வத்தையும் ஆக்ரஷணம் செய்ய முடியும். ஆகவே நாம் எதை நினைக்கிறோமோ அதை வருவிக்க முடியும், வரவழைக்க முடியும். ஆகவே அந்த வெள்ளருக்கன் வேரினை வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று காலையில் சுபமுகூர்த்த வேளையில் எழுந்து அதற்கு காப்பு கட்டி வடக்கே போகும் வேரை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வேரை எடுத்து அதை தாயத்தில், வெள்ளி தாயத்தில் அடைத்து புஜத்தில் கட்டி கொள்ளலாம். அல்லது அந்த வேரை கருக்கி புனுகு, ஜவ்வாது, கோரோசனம், குங்குமப்பூ இவைகளெல்லாம் சேர்த்து ஒரு ஒரு கிராம் சேர்த்து அதை மையாக நாம் அரைத்து திலகமாக தீட்டிக்கொள்ளலாம். ஆக இதை எடுக்கும் பொழுது இதற்குண்டான சர்வ ஆகர்ஷண மந்திரத்தை நாம் முதலில் கூற வேண்டும். அந்த மந்திரமானது மாகாளி வைரவி முக்கன்னி ஆக்ரஷண தூளி ஆனந்தவல்லி நீலி நீலி பகவதி ஜெய ஜெய மாட்ட விஷய விஷய ஆக்ருஷ்ணாய ரங் சூங்கி லுங் லிங் கிரிடி கிரிடி ஹீம் ஹீம் லா லா லங் லங் ஙங் ஙங் பரா பரா ரா ரா சூசி சூசி ஸ்வாஹா என்பதுதான் இந்த மந்திரம். இது சர்வ ஆகர்ஷணத்தையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் நீங்கள் அந்த மூலிகை எடுக்கும் பொழுது ஒரு நூற்றி எட்டு முறையாவது கூறி அந்த வடக்கே போகும் வேரை மட்டும் எடுத்துக்கொண்டு இதை செய்யுங்கள். அதே நேரத்தில் இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் உச்சாடனம் செய்து வர செய்து வர, அதாவது நாம் அந்த எந்த செயலை பொருட்டு நாம் எதை வருவிக்க வேண்டுமோ, எதை வரவழைக்க வேண்டுமோ அதற்காக நாம் செல்லும் பொழுது இந்த மையை திலகமாக தீட்டிக்கொண்டோ அல்லது இந்த புஜத்தில் கட்டிக்கொண்டோ நாம் செல்லும் பொழுது குறைந்தபட்சம் ஒரு நூற்றி எட்டு முறையாவது இந்த மந்திரத்தை கூறிவிட்டு நாம் செல்லும் பொழுது எப்பேற்பட்ட பொருளாக இருந்தாலும் பதவியாக இருந்தாலும் செல்வமாக இருந்தாலும் அனைத்தும் நம்மிடத்தில் வரக்கூடிய அற்புதமான ஒரு ஆற்றலை நமக்கு தரும். ஆகவே இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் எல்லா விதமான விஷயங்களையும் நாம் ஆக்கர்ஷணம் செய்ய முடியும், வசீகரம் செய்ய முடியும். ஆகவே இது சர்வ ஆக்கர்ஷணம் தரக்கூடியது தான் இந்த வெள்ளருக்கு வேர். ஆகவே இதை எடுத்து நீங்கள் செய்து பயன்படுத்தி பாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு அதனுடைய பயன் புரியும். ஆகவே நீங்கள் இதை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.